இந்த புகைப்படங்கிறது வந்து எல்லாருக்குமே இப்போ ஒரு பேஷன் தான். இப்போ புகைப்படத்து மேலே ஈடுபாடு இல்லாத யாருமே இருக்க முடியாது. எல்லார்ட்டுமே ஒரு கேமரா இருக்குது. இப்போ இன்றைக்கி நமக்கு நம்மளோட மொபைல் ஃபோனில் கேமரா வந்துட்டதுக்கப்புறம் எல்லாருமே இப்போ ஒரு புகைப்பட கலைஞர்களாக அல்லது புகைப்படத்து மீது ஈடுபாடு கொண்டவர்களாக மாற்றோம். தினப்படி, அதுவும் எங்களை போன்றவர்கள்லாம் தினப்படி நாங்கள் படம் எடுத்து கொண்டே இருக்கிறாங்க. எத்தனையோ படங்கள் வந்து எடுக்கப்படுது. அது மாதிரி எடுக்கப்படும் போது எனக்கு வந்து ஒரு இம்மிடியட்டாக தோன்றுறது, ஏதாவது ஃபோட்டோ எடுக்கணும்னு தோணுனா நம்மளை ஒரு விகாரமாக எடுத்துருவாங்களோன்னு ஒரு அச்சம் இருக்கு. ஏன்னா அப்படி தான் இருக்கிறோம், அதனால் அது மாதிரி வந்துட போகுது அப்படின்னு ஒரு பயம் வரும். அதனால் தம்பி கொஞ்சம் பார்த்து எடுன்னு எல்லாம் சொல்ல முடியல. அது எந்த மொமெண்ட்டில் எப்படி கேப்சர் பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழலில் நம்ம சுற்றிலும் கேமராக்கள் இருக்கிற ஒரு சூழலில் நம்ம வாழ்கிறோம். நம்முடைய வாழ்க்கையுடைய எந்த மொமெண்ட்ஸும் வந்து இன்னைக்கு மிஸ் பண்ணப்படுறதே இல்லை, எல்லாமே பதிவாகிட்டே இருக்குது. அது எங்கே ஸ்டோர் ஆகுது, எங்கே பரவிட்டு இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அப்படியான ஒரு சூழலில் இந்த புகைப்படம்ங்கிறதுடைய முக்கியத்துவம் என்ன, அது ஒரு கலையாக எப்படி மாறுது அப்படிங்கும்போது அதை நம்ம இன்னும் கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ அதெல்லாம் அதில் கேமரா இருக்கிறதுனாலேயே அதனால் எடுக்கிறது எல்லாமே ஃபோட்டோவாக ஆயிடுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. இந்த புகைப்படத்தை பற்றி சொல்லணுன்னா வந்து இந்த புத்தகத்திலே பார்க்குறேன்னா கொஞ்சம் நிறையா வேர்ட்ஸ் இருக்குது. நிறையா ஒவ்வொருத்தவங்க பற்றியும் அந்த அவர் எப்படி அந்த ஆளுமைகளை படம் எடுத்தார் என்பதை பற்றி அவர் எழுதியிருக்கார். ஆனால் உண்மையிலே ஃபோட்டோகிராஃபி எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன், எங்கே வந்து இந்த வார்த்தைகள் போதாமல் போகுது அல்ல தோற்று போகுது, அந்த இடத்துல தான் ஓவியமும் துவங்குது, ஃபோட்டோகிராஃபியும் அங்கே தான் வருதுன்னு நான் நினைக்கிறேன். அப்போது இது மாதிரி ஃபோட்டோவோட நிறையா கொச கொசன்னு வார்த்தையெல்லாம் இருக்கக்கூடாது, அதுவே பேச விட்டுடணும், அது ஃபோட்டோஸை பேச விட்டுணும்னு நினைக்கிறேன் நான். ஸோ அடுத்து அடுத்து புத்தகங்கள் வரும்போது கொஞ்சம் அந்த வேர்ட்ஸ் எல்லாம் குறைக்கலாம். நிறைய பேரை பற்றி அப்புறம் எழுதுனீங்கன்னா புகழ்ந்து புகழ்ந்து எழுத வேண்டியிருக்கும். ஆனால் அந்த எழுத்துக்கூடாக இளவேனில்ங்கிற ஒரு எழுத்தாளர், அவர் பேசிக்கலாக ஒரு கவிஞரும் கூட, அந்த அவர் கேப்சர் பண்ணுற தருணங்கள் ஒரு மனிதரை பற்றி எப்படி பார்க்குற, அது தனியாக ஒரு டெக்ஸ்டாக போட்டால் ஒவ்வொரு பற்றின ஒரு அவங்கள பற்றின ஒரு இவருடைய ஆப்சர்வேஷன் அது ரொம்ப நல்லா இருக்குது. சுந்தர் ராமசாமி வந்து தனக்கு பிடித்த ஆளுமைகள் அவங்கள பற்றி அரவிந்தனோட பேசி பேசி அதை எல்லாம் ஒரு சீரீஸாக வந்து காலச்சுவடில் அப்போ போட்டாங்க. அதை இன்டர்வியூ பண்ணி அதையே ஒரு நூலாக காலச்சுவடில் போட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து விரிவாகவே இளவேனில் எழுதினார்னா அது இன்னும் சிறப்பாக இருக்கும்னு தோணுது. அது ஒரு இன்னொரு டிஃப்ரெண்ட்டான ஒரு செப்பரேட் புக்காக வரக்கூடும். இந்த புத்தகத்தில் இருக்கிற புகைப்படங்கள் புகைப்படங்கள் வந்து ஒரு ரெண்டு வகையாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஒன்று ஸ்டில் ஃபோட்டோஸ், வந்து சொல்லி இப்படி நில்லுங்க, இங்கே உட்காருங்க, இங்கே அப்படின்னு காட்டி எடுக்கப்படுற படங்கள். அது மாதிரியான படங்கள் நிறையா இருக்குது. அது இல்லாமல் அது வந்து அது அந்த ஒரு மொமெண்ட், அது அவங்க அது மாதிரி இல்லாத ஒரு மொமெண்ட்டை கேப்சர் பண்ண படங்களும் இருக்குது. அதை பற்றி அவர் எழுதியிருக்கார். உதாரணத்துக்கு பிரபஞ்சனை பற்றி சொல்லும் போது அவர் ஸ்டுடியோ கொண்டு வந்து அவர் சிகரெட் பிடிக்கிற மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னு நினைச்சேன். ஆனால் அவர் பற்ற வச்சு இப்போ எடுங்கன்னு சொல்றதுக்கு முன்னே நான் எடுத்துட்டேன், அது எனக்கு தேவையான படம் வந்துடுச்சு அப்படின்னு அவர் நான் சொன்னேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். ஸோ அந்த மாதிரி அவங்க அந்த கேப்சர் பண்ணுற அந்த மொமெண்ட் அது வந்து அது மாதிரியான படங்கள் வந்து சிலது இருக்குது. அது ரெண்டாக பிரிக்கும் போது அது ரொம்ப ஒரு உயிர் துடிப்பான ஒரு ஃபோட்டோன்னா எங்கே வந்து இந்த அகத்தோற்றமும் புறத்தோற்றமும் முயங்கி வர்ற ஒரு படம்னு ஏன்னா நான் நினச்சிக்கிறேன். அது ஸ்ரீராம் சார்லாம் இருக்கிற இடத்துல இப்படிலாம் பேசுறது ரொம்ப கொஞ்சம் அதிகப்படி இருந்தாலும் நான் நினச்சிக்கிறேன். சார், நம்ம வந்து எப்பயுமே ஒரு புறத்தோற்றத்தை ஒரு ஃபோட்டோன்னு சொன்னதும் உடனே ஒரு ஃப்ரீஸ் ஆகி ஒரு இதை வந்து நம்ம ஒரு ப்ரெசென்ட் பண்ணுறோம் ஒரு விஷயத்த. ஆனால் அது நம்முடைய உள்ளே இருக்கிற நம்மளா அப்படின்னு பார்க்கும்போது அது இல்லை, நம்ம வேற ஒன்று ப்ரெசென்ட் பண்ண எப்பயுமே நம்ம வந்து ஒரு போலியான ஒரு தோற்றத்தை ப்ரெசென்ட் பண்ண விரும்பிகிட்டே இருக்கோம். அப்போ அதை தான் வந்து அந்த கேமரா அப்போ ஃப்ரீஸ் பண்ணி எடுக்குது அந்த மொமெண்ட்டை. ஆனால் நமக்கு நம்முடைய உள்ளும் புறமும் முயங்குற சில மொமெண்ட் இருக்கும். அது கோபமாக இருக்கலாம், துக்கமாக இருக்கலாம், அல்லது அது மாதிரி சந்தோஷமாக இருக்கலாம். அப்படியான மொமெண்ட் வந்து ரொம்ப ரேராக தான் ஒரு ஃபோட்டோகிராஃபருக்கு அமையும். அது ஃபோட்டோகிராஃபில் கேட்ச் பண்ண முடியும். அது அப்படியான வந்து நான் வந்து எனக்கு இப்போ ஒன்று டக்குன்னு தோணுது வந்து சுனாமி பேரலை இங்கே தமிழ்நாட்டை தாக்குனப்போ அந்த சுனாமியை வந்து இது பண்ணுற ஒரு ஃபோட்டோகிராஃப் வந்தது. அது வேர்ல்டு இதெல்லாம் வந்து கிடச்சிது. அதுக்கு கடலூரில் எடுக்கப்பட்ட படம் அது. அது கடற்கரையில் ஒரு பெண் வந்து குப்புற அழுது ரெண்டு ஆ
ஆர்கோ தத்தான்னு ஒரு ஃபோட்டோகிராஃபர்.
ஆ ஆமாம், அது ஒரு கதை அதில் இருக்குது. அப்புறம் அந்த ஃபோட்டோ, அந்த பெண் வந்து அவங்க ரொம்ப புவராக இருந்தாங்க. அந்த ஃபோட்டோகிராஃபரை நான் அதுக்கப்புறம் தொடர்பு அவர் விருதெல்லாம் பயங்கரமாக வாங்கி பெரிய அளவில் அதுக்கு பணமெல்லாம் கிடச்சிது. அப்போது நான் வந்து அவரை தொடர்பு கொண்டு அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அந்த பெண்ணுக்கு, அவங்க ஏன்னா எல்லாத்தையும் குடும்பத்தை இழந்து இருந்தாங்க. அவங்கள வந்து அந்த ஃபோட்டோ வந்தப்போ அவங்க வந்து எனக்கு தொடர்பு கொண்டாங்க. தொடர்பு கொண்டு கேட்டாங்க. அவருக்கு தொடர்பு கொண்டப்போ அவர் ரெஸ்பாண்ட் பண்ணலை, அவர் எதுவும் பண்ண பண்ணலை அவருக்கு. ஸோ அது இந்த நீங்கள் சொன்னதுனால சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு மொமெண்ட்டை வந்து கேப்சர் பண்ணுறதுங்கிறது ஒன்று இருக்குது. அதுதான் அந்த நம்ம இளவனில் சொல்லியிருக்கிற அவருக்கு ஆதர்சமாக சொல்லியிருக்கிற ரெண்டு பேர் வந்து ரகுராய் அப்புறம் பிரசோன். பிரசோனுடைய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ஸ்ட்ரீட் ஃபோட்டோகிராஃபின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்ட்ரீட் ஃபோ அதில் அவர் வந்து ஒரு இதை தாண்டுற ஒரு, அது ரொம்ப ஒரு கிளாசிக் ஃபோட்டோவாக இருக்கும். அவருடைய மிக முக்கியமான கான்செப்ட் ஐடியாஸ் என்னன்னா, நீங்கள் வந்து ஒன்று ஒரு நிலை இது மாதிரியான படங்களை, நிச்சலன படங்களா நிச்சலன படங்களை வந்து நீங்கள் எடுக்கிறத தவிர்க்கணும். படங்கிறது ஒரு புகைப்படம் நிச்சலனமாக இருக்குமா அப்படின்னு தெரில எனக்கு. ஏன்னா அது வந்து அதுவும் உயிர் துடிப்போட தான் இருக்குது. அது எப்பயுமே வந்து மாறிட்டே தான் இருக்குது. அது வந்து எப்பயுமே ஃப்ரீஸ் ஆகுறது இல்லை. ஏன்னா ஒரு மொமெண்ட்டை நம்ம ஃப்ரீஸ் பண்ணுறோம்னு நம்ம ஒரு ஃபோட்டோ சொல்கிறோம், ஆனால் அது வந்து அந்த மொமெண்ட் அங்கே ஃப்ரீஸ் ஆகுறது இல்லை. நீங்கள் ஒவ்வொரு ஃபோட்டோவை நீங்கள் வெவ்வேறு காலத்தில் வெவ்வேறு விதமாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அது அது வந்து வேற வேற பொருளை கொடுக்குது. அப்போ அது வந்து ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னு நம்மளால சொல்லவே முடியாது. அப்போ என்னன்னா அங்கே வியூவருங்கிற ஒரு ஒரு ஆள் வர்றான். நீங்கள் ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது, அதுக்கப்புறம் அதை பார்க்குறவன் இருக்கிறான். அந்த அந்த வியூவர் வந்து அந்த மீனிங்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறான். அப்போ இதுதான் போஸ்ட் மாடர்னிசம் சொல்லுது. நீங்கள் வந்து வேர்டுக்கும் ஒரு லிட்ரேச்சருக்குமான விஷயமா அதுதான் சொல்லுது. நீங்கள் எழுதிட்டு இதுதான் அர்த்தம்னு சொன்னீங்கன்னா அது இல்லை, அது வேற ஒன்று அப்படின்னு சொல்லி இது அது அந்த மாதிரியான சொற்களில் இருக்கிற இந்த மாதிரியான ஒரு பாசிபிலிட்டியை தான் வந்து பின்னால் போஸ்ட் மாடர்னிசம் கொண்டு வந்தது. அதே மாதிரி நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபியில் பார்த்தீங்கன்னா அது எங்கேயுமே ஃப்ரீஸ் ஆகிறது இல்லை, அது அது முடிஞ்சு போகிறதும் இல்லை, அது அது நிலையாகவும் இருக்கிறது இல்லை, அது வளர்ந்துக்கிட்டே இருக்குது, அது பேசிக்கிட்டே இருக்குது, வெவ்வேறு காலத்தில் வெவ்வேறு பொருளை வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. அது ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட ஒரு ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு மொமெண்ட்டாக ஒரு நிகழ்ச்சியை எடுத்த ஒரு ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, அப்படி இருக்குது. ஸோ இங்கே இளவனிலுடைய இந்த ஃபோட்டோகிராஃப்ஸில் அது மாதிரி உள்ளும் புறமும் முயங்கி இருக்கிற சில படங்கள் இருக்குது. அது ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அப்படியான படங்களில் வந்து எனக்கு ரொம்ப இந்த இதில் இருக்கிறதுல வந்து கீரா, கீராவுக்கும் அவருக்கும் இருந்த அந்த ஒரு நீண்டகால உறவு, அது ரொம்ப அந்யோன்யமான உறவு. அதனால் அவரை எடுத்த அந்த படங்கள், அவர் வந்து ரொம்ப அற்புதமாக சில ப படங்கள் வந்திருக்குது. இதில் வந்து இருக்கிறதுல எனக்கு கீராவுடைய மேடம் கூட அதை காட்டினாங்க. அந்த ஃபோட்டோ ரொம்ப அருமையான ஒரு ஃபோட்டோ அது. அதுபோல் இதில் இருக்கிற இன்னொரு படம் கவிஞர் கனிமொழி அவர்களுடைய படம் ஒன்று. அதில் வந்து அவங்க வந்து அரசியலே வேணாம் அப்படின்னு இருந்த காலத்தில் என்ன சொல்லப்போனால் அதை பேசினா ரொம்ப கோவப்படுவாங்க. அப்போ நான் அது அவங்ககிட்ட நிறைய திட்டு வாங்கியிருக்கேன் அந்த சமயத்தில்.
நீங்கள் என்ன என்ன என் நிம்மதியை கெடுக்க பார்க்குறீங்க நீங்கள்லாம் சேர்ந்துட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்த சமயத்தில் உங்கள்கிட்ட இருந்த ஒரு இன்னசென்ஸ் வந்து அந்த படத்தில் வந்து ரொம்ப பிரமாதமாக வந்து வெளிப்பட்டிருக்கு. அது அப்படியான ஒரு காலம் எல்லாருக்குமே. நம்ம வந்து திருப்பி நம்முடைய இன்னசென்ஸை வந்து நம்ம திரும்ப பெற முடியுமா அப்படிங்கிறது தான் நம்ம. அது எப்போ வருதுன்னா ஒரு தொண்ணூறு வயசுக்கு மேலே நம்முடைய பிரக்ஞையெல்லாம் வந்து நம்ம கண்ட்ரோலை விட்டு போயிடுற நேரத்தில், பிரகை தவறிடுற நேரத்தில் அந்த இன்னசென்ஸ் நம்ம மனிதர்களுக்கு திரும்ப வருது. பட்டமலோட படம் வந்து பார்க்கும்போது அதில் வர்ற அந்த அந்த அவங்களுடைய சந்தோஷம், அந்த மகிழ்ச்சி, அது குழந்தைய பார்க்குற மாதிரியான அந்த அந்த ஒரு உணர்வை நமக்கு கொடுக்குதுன்னா அது வந்து அந்த வயது, அந்த அந்த முதிர்ச்சி வந்து எல்லா பாவனைகளையும் கடந்து ஒரு ஒரு எந்தவித ஒரு அழுக்கும் இல்லாத ஒரு மனிதராக அப்போ அவங்கள ஆக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு படம் வந்து பட்டமலோடைய படம் இதில் இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து ரொம்ப அற்புதமான சில கணங்களை வந்து அவர் கொண்டு வந்திருக்காரு. நமக்குள்ளார அது உரையாடக்கூடிய விஷயங்களாக வந்து இருக்குது. அவர் வந்து அடிப்படையில் ஒரு கவிஞர்னு சொன்னால் அவரோட கவிதை தொகுதிக்கு நான் தான் முன்னுரை எழுதியிருக்கேன். ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை இல்லை, அவர் அவர் அதில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு சொல்லி அவர் அதில் சொல்லியிருக்காரு. அதுக்காக சொல்கிறேன்னா அது முன்னுரை எழுதுறதுங்கிறது ஒரு இது. மேடத்துடைய கட்டுரை தொகுப்புக்கும் நான் முன்னுரை எழுதியிருக்கிறேன். அப்போ வந்து அவங்க அப்போ நானே, ஏன்னா எனக்கு ரொம்ப பெரிய க தாக்குதல் வந்துட்டு இருந்த நேரம் அது, என்னோட சில கருத்துக்கள் காரணமாக அந்த சமயத்தில் அவங்க கட்டுரை தொகுப்புக்கு வந்து கருக்கு மருதாணிக்கு க வந்து என்னை முன்னுரை எழுத சொன்னாங்க. நானே வேணான்னு சொன்னேன். இல்லை இல்லை நீங்கள் தான் எழுதணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சமயத்தில் எழுதப்பட்ட முன்னுரை அது. ஸோ இளவேனில் வந்து அந்த கவிதைகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா முழுக்கவே வந்து ஒரு ஃபோட்டோஸை தான் வந்து கவிதைகளாக, அதில் அந்த கவிதைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு காட்சி இருக்கும், ஒரு இமேஜ் இருக்கும், அப்படி தான் அந்த கவிதைகள் இருக்கும். அப்போ அப்போது வந்து அவர் கவிதை எழுத முற்பட்டாலும் அவர் அவர் வந்து இது இது இதில் வந்து நிறைய பேரோட பற்றின ஆப்சர்வேஷனாக எழுதியிருக்காரு. ஒரு ப்ரோஸ் ரைட்டிங் இது, இன்னொரு பக்கம் போய்ட்ரி எழுதுறாரு, ஃபோட்டோகிராஃபராக இருக்கார். ஆனால் அவர் வந்து எல்லாத்துலேயும் வெளிப்படுறது வந்து அவருடைய அவர் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபருங்கிறது தான். அவர் எழுதுகிற ப்ரோஸ்லேயும் சரி, அவர் எழுதின பொயட்ரிலையும் சரி, அவர் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபராக தான் வெளிப்படுறார். அந்த அந்த தருணத்தை அந்த கண்ணு தேடிட்டே இருக்குது. அது எங்கே இவங்க எப்போ எப்போ நம்மளை பார்த்தாலும் இந்த இந்த ஃப்ரேம் இதுக்குள்ளார இந்த லைட் எப்படி இந்த முகத்தில் படுது, இந்த இது இது எப்படி இருக்கும் அப்படின்னு. நம்ம வந்து அப்படி இந்த புகைப்பட கருவி இல்லாமல், கேமராங்கிற கருவி இல்லாமல் நம்ம வந்து நம்ம அது மாதிரியான கணங்களை நமக்குள்ளார தேக்கிக்கிறோம். நம்ம பின்னால நினைவு கூறும்போது பல சமயம் வந்து அந்த மொமெண்ட் வந்து நமக்கு அப்படியே ஒரு ஃபோட்டோ மாதிரி வந்து திருப்பி ம ஞாபகத்தில் வரும். அது நம்ம மூளையும் வந்து அப்படியே வந்து பல நிகழ்வுகளை வந்து பதிஞ்சு வச்சுக்குது. நம்மளே ஒரு ஃபோட்டோகிராஃபராக ஒவ்வொரு மனிதரும் இருக்கிறோம். அந்த கணங்கள் அதை வந்து திருப்பி நம்ம எடுத்து நம்ம அதை பிரிண்ட்டு போட்டு அலசி நமக்குள்ளார பார்க்குறதுங்கிறதுக்கான தருணம் வரும்போது அந்த நம்ம வந்து எப்படி அந்த த அந்த மொமெண்ட்டை வந்து கேப்சர் பண்ணியிருக்கோம், ஒரு ம ஒரு மனிதரை அதில் ஒரு நிலக்காட்சியை எப்படி நம்ம கேப்சர் பண்ணியிருக்கோங்கிறது தெரியும். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம எல்லாருமே ஒரு விதத்தில் ஃபோட்டோகிராஃபர்ஸ் தான். அந்த விதத்தில் இளவேனில் நம்மளுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக தான் இதை செஞ்சிருக்காரு. இதை நம்ம எல்லாருமே செய்ய விரும்பின ஒரு விஷயம். ஒரு எழுத்தாளரை அல்லது ஒரு நமக்கு பிடித்த ஒரு மனிதரை நம்ம அப்படி வந்து தேக்கி வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது, நம்ம நினைவுகளை தேக்கி வச்சுக்கணும்னு நினைக்கிற விஷயம் வந்து நமக்கு எல்லோருக்குமே அந்த ஒரு விருப்பமாக இருக்குது. நம்முடைய கொ ஒரு குழந்தையோட ஒரு சிரிப்பை, நம்முடைய அம்மாவுடைய ஒரு முகத்தை, இப்போ நிறைய பேருக்கு அம்மா அம்மாவுடைய முகம்லாம் மறந்து போ போயிடுறது உண்டு. நானே அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க முகத்தை கண்டறியும். ஏன்னா அவங்க இறந்து ஒரு முப்பது வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு நம்முடைய விருப்பங்களை நம்முடைய பிரதிநிதியாக இருந்து இளவேனில் வந்து இந்த புத்தகத்தை உருவாக்கியிருக்காரு. அவருக்கு எழுத்தாளர்கள் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து அவர் நிறைய பேர் அது மாதிரி கேப்சர் பண்ணியிருக்காரு. மருது சொன்ன போல் அதெல்லாம் அவர் கொண்டு அவர் ஒரு ஸ்ட்ரீட் ஃபோட்டோகிராஃபரும் கூட அது மாதிரியான காட்சிகளை நிறையா எடுத்திருக்காரு. இங்கே வந்திருக்க தமிழினியனும் அது மாதிரி ஃபோட்டோகிராஃபியில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவர் தான். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு அற்புதமான ஒரு நூலை நமக்கு ஆக்கி தந்திருக்கிறார். இன்னும் நிறைய ஒரு இது மாதிரியான விஷயங்களை செய்யணும். இன்றைக்கி டிஜிட்டல் இது வந்துடுச்சு, அவர் சொன்ன மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக வந்துடுச்சு. அதை தாண்டி இந்த இதை வந்து ஒரு கலையாக காப்பாற்றுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயந்தான். இசையில் இளையராஜா அடிக்கடி அவர் சொல்லும் போது அவர் என்ன இதை பார்த்தாலும் டெக்னாலஜிக்கு எதிராக பேசுகிறாரோன்னு தோணும். ஆனால் அது அது உண்மை. ஒரு அதை எப்படி அவர் வெளிப்படுத்துறதுங்கிறது தெரியாமல் அது சில சமயம் அவர் கோபமாக கூட சொல்லிடுறாரு. சில நிறைய பேர் ஹர்ட் பண்ணுற மாதிரி கூட அது ஆயிடுது. ஆனால் அது அப்படி அல்ல. இன்றைக்கி ஒரு ஃபோட்டோகிராஃபருக்கு வந்து இந்த டிஜிட்டல் டெக்னாலஜி ஏஐ வந்து எவ்வளோ பெரிய த்ரெட்டுங்கிறது ஒரு கலைஞருக்கு தெரியும், ஒரு கோட்டோவியத்தை வரைகிறவருக்கு தெரியும். ஸோ அந்த மனிதர்களுடைய அந்த கலையை வந்து மனிதர்கள் சம்பந்தப்படுகிற அந்த கலையை நாம் இன்னைக்கு எந்திரங்களோட போராடி காப்பாற்ற வேண்டிய ஒரு நிலையில் இளவேனில் அந்த கலையை வந்து ரொம்ப அற்புதமான ஒரு முறையில் நமக்கு அளித்திருக்கார். அவருக்கு என்னுடைய பாராட்டுகள், உங்கள் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு பேச இந்த வாய்ப்பளித்தவருக்கு நன்றி, வணக்கம்.